எங்கள் ஊர் விருதுநகர் மாவட்டம் கொத்தங்குளம் கிராமத்தில் தைப்பொங்கல் விளையாட்டுப் போட்டி சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஒரு வித்தியாசமான போட்டி, ஆண்களுக்கான செங்கல் தூக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் மொத்தம் 8 பேர் கலந்துக்கிட்டாங்க பாருங்கள். செங்கலை தூக்கி அப்படியே பிடிச்சிருக்கணும், அதுதான் அந்த போட்டியோட விதிமுறை. கை இறக்கக்கூடாது, இறக்குனா அவுட்டு. மொத்தம் இதில் 8 பேர் கலந்துக்கிட்டாங்க பாருங்கள். நம்ம ஊரை சேர்ந்த இளவட்டங்கள் 8 பேர் கலந்துக்கிட்டாங்க. முதல்ல கதிரவன் தம்பி, அடுத்து மாப்பிள்ளை சூறாவளி, அடுத்து நம்ம தம்பி கருப்பையா, அடுத்து மாப்பிள்ளை, அடுத்து தம்பி பேச்சுராஜ், தம்பி இளையலு, தம்பி கவாலி, அடுத்ததாக தம்பி வீரபாண்டி. யார் ஜெயிக்காமல் பார்க்கலாம். இதில் போட்டி ரொம்ப கடுமையாக போயிட்டுருக்கு. யாருமே கை இறக்கலை, கை சரியாக வச்சு வச்சு விட்றாங்க. போட்டி ரொம்ப கடுமையாக போகுது. இன்னும் யாருமே கை இறக்கலை பாருங்கள். 8 பேருமே சமநிலையில் இருக்காங்க. போட்டி விறுவிறுப்பாக போய்கிட்டுருக்கு. யார் வின் பண்ணுறான்னு பார்க்கலாம். கடைசி வரை யார் செங்கலை கீழே வைக்காம இருக்காங்களோ அவங்க தான் வின் பண்ணுறவங்க. 8 பேரில் யார் கடைசி வரைக்கும் நிற்காங்கன்னு பார்க்கலாம். கைதட்டி உற்சாகப்படுத்துகிறாங்க எல்லாரும். யாரை முதல்ல அவுட் ஆகிறா பார்க்கலாம். தம்பி கதிரவன் அவுட்டு. மாப்பிள்ளை நிற்காரு. மாப்பிள்ளை அவுட் ஆகிட்டாரு. அடுத்து பேச்சுராஜ் தம்பி நிற்காரு. இளையராஜா அவுட்டு. நம்ம கபாலி, அடுத்து வந்து வீரபாண்டி. 3 பேருக்கும் தான் போட்டி. எல்லாம் கைதட்டி தம்பி பேச்சுராஜா, வீரபாண்டியா, கபாலியா 3 பேர் தான் போட்டி. ரொம்ப போட்டி கடுமையாக நடைபெற்றிருக்கு. எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துகிறாங்க. தம்பியா பேச்சுராஜ் அவுட்டு. அடுத்து கபாலியா வீரபாண்டியான்னு பார்க்கலாம். தம்பி வீரபாண்டியா கபாலியா? வீரபாண்டிக்கு விட வெற்றி பெற்றது கபாலி. வாழ்த்துக்கள்.